பரிந்துரை செய்து வழிபாட்டு ஸ்தலங்களை திறந்து கொடுக்கும்படி அன்போடு நாங்கள் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறோம். அரசாங்கம் என்ன வழிமுறையின்படி கொரோனாவுக்கு டிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணி இந்த வழிபாட்டு ஸ்தலங்களில் நாங்கள் அதை அரசாங்கம் என்ன சொல்லுகிறார்களோ அந்த வழின்படி நாங்கள் நடத்துவதற்கு காரியத்தை நாங்கள் செய்கிறோம். தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இது பரிந்துரை செய்து வழிபாட்டு ஸ்தலங்களை திறந்து கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அரசு என்ன சொல்லுகிறார்களோ அதை நாங்கள் பின்பற்றுகிறோம்.
ஆடியோ கேட்காது. ஆடியோ கேட்காது.
அதை நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. எங்களுடைய கோரிக்கை, வழிபாட்டு ஸ்தலங்களை திறந்து கொடுத்தால் நாங்கள் தெய்வத்தை தேடுவதற்குரிய காரியமும் தெய்வ சமூகத்தில் காத்திருக்க காரியமும் அதுக்காக வழிபாட்டு ஸ்தலங்களை திறந்து கொடுக்கும்படி நாங்கள் கேட்கிறோம்.
உங்க கிறிஸ்துவர்களுக்கோ இல்லை இஸ்லாமியர்களுக்கோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா? இல்லை அரசாங்கம் அதை பற்றி ஏதாவது கன்சிடர் பண்ணியிருக்கா?
அரசாங்கம் அதுக்குரிய காரியத்தை நிச்சயமாக எங்களுக்கு செய்வார்கள். அரசாங்கத்தினுடைய என்ன காரியம் சொல்லுகிறார்களோ இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்ஸ் அவர்களும் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் எங்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கு கட்டாயமாக சில சலுகைகள் வைத்திருக்கிறார்கள். கட்டாயமாக தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் நிச்சயமாகவே சிறுபான்மை மக்களுக்கு செய்வார். அந்த நம்பிக்கை கிறிஸ்தவர்களும் இருக்கிறது, முஸ்லிம்ஸில் இருக்கிறது, இந்துக்களுக்கு இருக்கிறது. நாங்கள் இந்த தேசத்தில் இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம்ஸ் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். எந்த பிரிவினும் கிடையாது. சிறுபான்மை மக்களுக்கு தமிழக அரசு நல்ல காரியங்களை கட்டாயமாக செய்வார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு மாதத்திலேயே தமிழ்நாட்டிலே பல காரியங்கள், நல்ல காரியம் நடந்து கொண்டிருக்கிறது.